ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான மினி ஆக்ஷனில் நம்ம மேக்ஸ்வெல் அவர்கள் பேர் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்குதுங்க. ஐபிஎலுக்கு ஒரு பாய் பாய் சொல்லிட்டு போயிருக்காப்ல. அப்கமிங் இயர்ஸில் வர்றக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் ஐபிஎல்ல நிறைய ஸ்டார் பிளேயர்ஸை நம்ம மிஸ் பண்ணுறோங்க. ரசல், ஃபாஃப், மேக்ஸ்வெல், மொயின் அலின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஐபிஎல்லேருந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கியிருக்காங்க. கண்டிப்பாக இது ஐபிஎல் ரசிகர்களுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குங்க. நிறைய ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே போயிருந்தாலும் நிறைய யங் கிரிக்கெட்டர்ஸ் உள்ள வந்திருக்காங்க. ரெண்டு கோடி ரூபாய் பேஸ் பிரைஸ்ல எக்கச்சக்கமான வீரர்கள் இருக்காங்கங்க. நிறைய அணிகள்ல இருந்து நிறைய நல்ல நல்ல பிளேயர்களை எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே இதில் இருக்காங்க. இந்தியாவிலிருந்து ரவி பிஷ்னாயும் வெங்கடேஷ் ஐயர் மட்டுமே இந்த ரெண்டு கோடி ரூபாய் பேஸ் பிரைஸில் இருக்காங்க. அதிக ஸ்லாட் தேவைப்படுறது கேகேஆருக்கு அதிக அமௌண்ட்டும் அவங்க தான் வச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட் நம்ம மும்பை இந்தியன்ஸ் கிட்டே இருக்கு. மில்லர், லிவிங்ஸ்டன் போன்ற பிளேயர்கள் அதிக விலைக்கு போவாங்க அப்படிங்கிற மாதிரியும் எதிர்பார்க்கப்படுதுங்க. அதே மாதிரி முந்தைய ஐபிஎல்களில் அன்சோல்டான ஸ்மித் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்க போகிற இந்த மினி ஆக்ஷன்லையும் அவரோட நேமை பதிவு பண்ணியிருக்காப்ல. அவர் எடுக்க கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு தான் அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச நல்ல நல்ல பிளேயர்களை எல்லாம் கேகேஆர் தான் தூக்க போகிறாங்க. அறுபத்தி நாலு கோடி அவங்க கிட்ட தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த டீமோட சப்போர்ட்டர்ஸ், எந்த பிளேயர்ஸ் உங்கள் டீமுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கிரிக்கெட் அப்டேட், சினிமா அப்டேட்லாம் தெரிஞ்சிருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.